ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இங்கே பாருங்களேன், ஒரு நிமிஷம் பாருங்கள் என்ன பண்ணுறேன்ட்டு. பானிபூரி சாப்பிட போகிறோம். நான், பாப்பா, கணவர் எல்லாம். வீடே கட்டி முடியல, அதுக்குள்ளே சாப்பிட்றோம். ரொம்ப பெரிய ஹாப்பி. நான் வந்து என்னோடய ஃபேவரட் டீ எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா டீ எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆளு பாருங்க.
ம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி.
ஆளு மாட்டா கதில போட்டு
பல்லுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னோம்ல, பல்லு ஹாய் சொல் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. ஓடக்கூடாது, இங்கே வாங்க. பாரு ஓடுறான்.
என்ன பண்ணிக்கிறாங்க?
போய் மோட்டர் ஆஃப் பண்ணிட்டா போ.
ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சொல்வா. கால் வென்றும்.
ம் உட்காரு. எது போ
அதுதான் ஃபர்ஸ்ட் சொன்னேன்.
இந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம்.
எது கூப்பிட்றான்னு தெரியுதா? இங்கே வர மறுபடியும் மூஞ்ச காமிக்குது பாரு. மறுபடியும் ஒரு அடியை போட்டா புது கட்டடம் பூஜை போடாத நீ மட்டும் மேலே போயின்னு கைப்பிடி சேவரெலாம் போடல.
தனுஷ்டிக்கு அவங்க அப்பா திட்டுறாங்க.
ஒரு நேரத்தை போல் மிஸ் ஆகணும்னா வருது.
ஆமாம்மா சொல்லுவாங்க. வாமாம்மா உட்காருமாம்மா.
உட்காரு உட்காரு, நீ சாப்பிடு. நான் கீழே ஊத்துறான் பாரு, போய் சாப்பிடு போ. கேட்டேன் அந்த பக்கம் போய் உட்காரு. அம்மா பக்கத்து.